தீர்மானத்தையே விலக்கி விஜய் பேசினார்னா தீர்மானம் வெற்றின்னு அர்த்தம். பேசு பொருளாக மாறும், வேற எதுவுமே திசை திருப்ப முடியாது. ஆனால் எல்லாத்தையும் அடித்து ஆதவ் அர்ஜுனா சாச்சிட்டார். எனக்கு என்ன தனிமையில் ஸ்கோர் பண்ணுறது இல்லைங்க.
ஆக்சுவலி அவர் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இது ஸ்கோர் யார் வேணா பண்ணலாங்க. விஜய் ஏய் என்னடா நீ என்னடா சிஎம்னா முடிஞ்சிச்சு கதை. எல்லா ஸ்கோரையும் விஜய் பண்ணுவார். இல்லை நிர்மல்குமார் ஏய் வாடா போடா அடா போடான்னு பேசிட்டாருன்னா ஆகிடும். அதெல்லாம் மேட்டர் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட மக்கள் பிரச்சனையை கொண்டு போறீங்க. நீங்கள் என்ன பேசுறது, தனிப்பட்ட முறை பேசுறது, சவால் விடுறதெல்லாம் அரசியல் கிடையாது. மக்களுக்கு இந்த அரசுக்கு எதிரான மக்கள் பிரச்சனைகளை பேசி மக்களுக்கு கோபம் வர வைக்கணும். அதன் மூலியமாக உங்கள் பக்கம் நாங்கள் நிற்கிறோம்னு மக்கள்கிட்ட போய் சேரணும். இந்த ரெண்டு வேலையை செய்யறது தான் ஒரு மாநாடோ ஒரு பொதுக்குழுவோ ஒரு அரசியல் தலைவருடைய பேச்சோ இருக்கணும். அதை தாண்டி தனி தாக்குதல்ன்றது வந்து இப்போ யூடியூபர்ஸாக பல பத்திரிகையாளர்கள் மாறிட்டாங்க. அதனால அவர்கள் அந்த தூக்கி போட்டு மிதிப்பேன் அதுன்னு பேசுகிறாங்க. அது அவர்களுடைய தரம். அவர்கள் தரத்துக்கு இறங்கி மாநில பொறுப்பில் இருக்கிறவர் பேசினார்னா இன்னைக்கு நரேட்டிவ் எப்படி செட் பண்றாங்க? உங்களுடைய 12 தீர்மானங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்களா? இலங்கை மீனவர்களுக்கு தாக்குதல், அவர்கள் கைது செய்யப்பட்டு கண்டித்து தீர்மானம். எந்த பத்திரிகை எந்த அடிப்படையில் யாரா பேசினாங்களா? இல்லை போய் உக்காடுறவர்களாவது ஏங்க ஆதவ் பேசுனதை பேசுறீங்களே, 12 தீர்மானம் போட்டோம் அதை பேசுறீங்களே, அதை எப்படியா, அது யாரையா கேப்பா, ஆதவ் இப்படி பேசினார் அது எப்படி, அதை பத்தி சொல்லு, இப்படி போயிடுச்சா? அப்போ அதுக்கு யார் இடம் கொடுத்தது?